துலாம் லக்னம். ஸோ லக்னமுடைய வரிசையில் வந்து துலாம் காலச்சக்கரத்துக்கு வந்து இது வந்து 7th house, 7வது வீடு. நீங்கள் துலாமை நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த சிம்பிள்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சில விஷயங்களை புரிய வைக்கும். தராசு, இது வந்து இங்கிலீஷில் வந்து லிப்ரான்னு சொல்கிறோம். இந்த தராசுக்கு வந்து நிறைய அர்த்தங்களை நீங்கள் வந்து பொருத்திக்கலாம். ஒன்று வந்து சனி வந்து உச்சம் அடையக்கூடிய ஒரு லக்னம் தான் துலாம். நீதி, நியாயம், தர்மம், உண்மை, ஒரு சமமான எல்லாரையும் சமமாக பாவிக்கிற எண்ணம், இதெல்லாம் வந்து துலாமில் அடிப்படையாக உண்டு அப்படிங்கிறது ஒரு வகையில் எடுத்தாலும் கூட, இன்னொரு வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கே அந்த 7th house தான் வந்து கலஸ்திரஸ்தானம். துலாம் அப்படிங்கிறது தான் வந்து கலஸ்திரம். நீங்கள் லைஃப்பில் வந்து ஒரு ஆணாக பிறந்து ஒரு பெண் உங்கள் வாழ்க்கை துணை, ஒரு பெண்ணாக பிறந்து ஒரு ஆண் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை. அந்த துணையை வந்து சரியாக பொருத்தி உங்கள் வாழ்க்கையில் ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கை இல்லறம் இருக்குமா அப்படிங்கிறது அந்த துலாம் உங்கள் ஹாரோஸ்கோப்லேயே காமிக்கும். ஸோ இப்போ நீங்கள் முதல்ல துலாம் லக்னம் எங்கே இருக்குன்னு பார்த்துருங்க. டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். துலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த 12 ஹவுசஸில் டவுன்லைனில் கீழே உள்ள அந்த பாக்ஸஸில் ரைட்லேருந்து லெஃப்டில் பார்த்தீங்கன்னா தேர்டு, லெஃப்ட்லேருந்து ரைட்டில் பார்த்தீங்கன்னா செகண்ட் துலாம். அங்கேருந்து அப்படியே 1 2 3 லைனாக இருக்குங்க. துலாம் லக்னத்தில் பிறக்கிறதுடைய ப்ளஸ் எல்லாம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, முதல்ல வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறீங்க. மூலத்திரிகோண சுக்கிரன் கிட்டத்தட்ட 80% சுக்கிரன் வந்து வலுவடையக்கூடிய இடம் அது. சனி உச்சமடையக்கூடிய வீடு. சனி உச்சமடையிறதுனாலே உங்களுக்கு தெரியும் ஆயுள், உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய சேவை, அர்ப்பணிப்பு இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ துலாமில் பிறக்கிறதுடைய நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல உடல் வாகு, நல்ல வசீகரமான முக வசீகரம், உடல் வசீகரம், ஆசைகள் நிறைந்த ஒரு மனம். மனிதனுக்கு வந்து ஆசை இருக்கும்போது தான் ஆர்வம் அதிகரிக்கும். ஆர்வம் அதிகரிக்கும் போது தான் அவனுடைய உழைப்பு, அவனுடைய முயற்சி, ஏன்னா ஆசை இருக்கும் பட்சத்தில் தான் அவனுடைய முயற்சி, அவனோட முன்னேற்றம் அதிகரிக்கும். அவனுக்கென்று ஒரு குடும்பம், ஒரு பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு என்ன ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை அடுத்த ஜெனரேஷன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த கூட்டம், இதெல்லாம் தான் இந்த துலாமுடைய ஒரு ஐடியா. இந்த லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு எப்படி இந்த லக்னத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சுக்கிரன் முதல்ல வலுவாக இருக்காரா, சனி ஏன்னா உச்சமடையக்கூடிய வீடு. இந்த சுக்கிரனும் சனியுமே நல்லா இருந்தாலே ஆல்மோஸ்ட் 60% அந்த சார்ட்டை காப்பாற்றிடுவார். துலாம் லக்னத்தில் பிறந்து சுக்கிரன் நல்லா இருக்காரா? நிறைய பேருக்கு நீச்சம் அடைஞ்சிருக்கும். சுக்கிரன் வந்து கரெக்டாக செப்டம்பர் அக்டோபரில் பிறந்திருப்பாங்க. துலாமுக்கு சுக்கிரன் நீச்சம் அடையும். ஆனால் என்ன லக்கு வரும்னா, ஒன்று கூடவே புதன் இருப்பார் நீச்ச பங்க ராஜயோகத்தில், இல்லைனா சுக்கிரன் வந்து சம்டைம்ஸ் வர்க்கோத்தம் அடைஞ்சிருக்கும். ராசி நவாம்சத்தில் ஒரே டிகிரியில் இருக்கும், ஒரே நட்சத்திர பாதம்னு சொல்லுவோம். அப்போ அந்த சுக்கிரன் யோகம் அடைஞ்சிரும். சில பேருக்கு சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பண்ணியிருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் ஹவுஸில் புதன் இருக்கும், 12th ஹவுஸில் சுக்கிரன் பரிவர்த்தனை பண்ணியிருக்கும். அதுவும் ஒரு யோகமாயிடும். ஒரு சிலருக்கு வேறு இடங்களில் சுக்கிரன் புதன் ஆல்மோஸ்ட் சேர்ந்துருப்பாங்க. அப்போ அதுக்கு ஒரு வலு இருக்குது.
சனி வந்து ஆல்மோஸ்ட் நல்லா இருக்கணும், கெட்டு போகக்கூடாது. சுக்கிரன் வந்து ஆல்மோஸ்ட் துலாமுக்கு வந்து எங்கே இருந்தாலுமே மேக்ஸிமம் பாசிட்டிவாக தான் காமிக்குது. இப்போ 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் கூட ரிஷபத்தில் இருக்கும், பார்வை 2ல் விழுந்துடும். 7ல் சுக்கிரன் இருந்தாலும் பார்வை வந்து துலாம்லேயே விழும். 2ல் சுக்கிரன் 3 4 5 6லனா உச்சம், 12 நீச்சம். பட் புதனோடு இருந்தால் சேஃபு. சுக்கிரன் 12ல் மறைஞ்சு புதன் ஒருவேளை 11ல் பொசிஷன் எடுத்தால் தான் பெருசாக ஒரு அட்வான்டேஜாக நம்ம சொல்ல முடியல. அதுலேயும் கூட நிறைய case to case, horoscope to horoscope நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. மீதி 9 10 11லாம் சுக்கிரனுக்கு நல்ல. ஆல்மோஸ்ட் துலாம் லக்னத்தில் பார்த்தா சுக்கிரன் அவுட் ஆஃப் 12 ஹவுஸில் எங்கே இருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில் பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கலாம். தேர்ட் ஹவுஸில் முடிஞ்ச அளவுக்கு இல்லாமல் தான் அதுலேயும் நிறைய பேருக்கு பரிவர்த்தனை பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ஒரு கான்செப்ட் நிறைய அனலைஸ் பண்ணதால சொல்கிறேன்.